நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு விருப்பம் தெரிவிப்பவர்களிடமிருந்து அதிமுக தலைமை விருப்ப மனுக்களை பெற்று தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வியூகங்களை கையில் எடுத்துள்ளது. இந்த சூழலில் அதிமுகவின் கூடாரத்தை அசைத்து பார்க்கும் வகையில் திமுக ஒரு அதிரடி ஆட்டத்தை தொடங்கியுள்ளது. கடந்த 8ஆம் தேதி சட்டப்பேரவையில் நிதியமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தாக்கல் செய்த நிதிநிலை அறிக்கை மீதான கடைசி விவாதம் பேரவையில் நேற்று நடைபெற்றது. அதில் திமுக அதிமுக இடையே கடுமையான வாதங்கள் நடைபெற்றன. இறுதியில் அவையை விட்டு வெளியேறிய திமுகவினர் செய்தியாளர்களை சந்தித்து அதிமுக மீது கடும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர். அதில் பொது விநியோக திட்டத்தில் அதிமுக அரசு முறைகேடுகளில் ஈடுபட்டுள்ளதாக திமுக குற்றம் சாட்டியுள்ளது. குறிப்பாக பொங்கல் பரிசாக பொதுமக்களுக்கு வழங்கப்பட்ட பொருட்களில் 25 கோடியிலிருந்து 30 கோடி ரூபாய் வரை அதிமுக அரசு முறைகேடு செய்துள்ளதாக திமுக முன்னாள் அமைச்சர் பொன்முடி புகார் கூறியுள்ளார். கடந்த பிப்ரவரி 8ஆம் தேதி நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்த நிதியமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் பொங்கல் பரிசு பொருட்களுக்காக சுமார் 2 கோடி குடும்ப அட்டைதாரர்களுக்கு 1985 கோடியே 46 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக கூறினார். ஆனால் 2019 கோடியே 11 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டதாக துணை நிதிநிலை அறிக்கையில் மதிப்பிடப்பட்டுள்ளது. இதனை தெளிவாக சுட்டிக்காட்டும் திமுக தலைமை அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் சராசரியாக 1000 ரூபாய் வழங்கினால் கூட 2010 கோடி ரூபாய் மட்டுமே செலவிடப்பட்டிருக்கும் என்றும், இப்படி அதிக தொகை செலவு செய்யப்பட வாய்ப்பே இல்லை என்றும் ஒப்பிட்டு தகவல் தெரிவித்துள்ளது. இதில் ஒருபடி மேலே போய் பொங்கல் பரிசு வழங்கும் திட்டத்தில் அதிமுக முறைகேட்டில் ஈடுபட்டுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளது. அதிமுக மேற்கொண்டுள்ள இந்த முறைகேட்டால் 25 கோடி ரூபாயிலிருந்து 30 கோடி ரூபாய் வரை மக்களின் பணம் என்னவானது எனவும் கேள்வி எழுப்பியுள்ளது. இந்த சூழலில்தான் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்களுக்கு 2000 ரூபாய் வழங்கப்படும் என்ற முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியின் அறிவிப்பும் முக்கியத்துவம் பெறுகிறது. பொங்கல் பரிசு பொருள் திட்டத்தைப் போல் அதில் எந்த விமர்சனமும் எழாமல் பார்த்துக் கொள்ளப்படுமா என்கிற கேள்வி தற்பொழுது எழுந்துள்ளது.